தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்ததுன்னா விவசாயம் பார்க்குற எல்லா விவசாயிகளுக்கும் ஓய்வூதியம் பென்ஷன் வரும். சாராயம் ஊற்றி கொடுக்குறவனுக்கு இங்க பென்ஷன் இருக்கு, கவர்மெண்ட் வேலை பார்க்குறவனுக்கு பென்ஷன் இருக்குது. 58 வயசு மேல அவனால மட்டும் வேலை பார்க்க முடியாது, அவங்களால வேலை பார்க்க முடியாது. நீங்க 70 வயசு வரைக்கும் வேலை பார்க்கணுமா? ஒரு 100 நாள் வேலை திட்டத்துல உங்களுக்கு வேலை தர்றான்ல, தர்றான். ஏன் இந்த உங்களை வேலை செய்ய வச்சு ஏன் இது பண்ணணும்? குறைஞ்சபட்சம் வீட்டுல 60 வயசு மேல இருங்க, ஓய்வூதியமா தர்றேன்னு சொல்லணும் இல்லையா? இப்போ இந்த விவசாயத்துக்கு வந்து விவசாயமா அழிஞ்சு போச்சு.
குடிமா தண்ணி ஊட்டியா குடிமா.
ஏரி வேலைங்கிற பேர்ல வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான வேலையே இல்லை. மனித உழைப்பு வந்து யாருக்கும் பயன்படாம போகுது. நாங்க என்ன சொல்றோம்னா, ஏரி வேலைக்கு அரசாங்கம் 300 ரூபா கொடு, விவசாய வேலைக்கு அவர் ஒரு 500 ரூபா கொடுக்குறாரா, ரெண்டையும் 800 ரூபா வாங்கி அவங்க கையில கொடு. வேலை செய்யறவங்களுக்கு 60 வயசு மேல ஆன ஆண் பெண் விவசாய தொழிலாளர்களுக்கு எல்லாருக்கும் ஓய்வூதியம் கொடுத்துரு. அவங்களை 60 வயசு மேல வேலை செய்ய விடாத. ஒரு அரசு அதிகாரியாலும் 60 வயசு மேல வேலை செய்ய முடியாது, நம்மளால எப்படி வேலை செய்ய முடியும்?
அவன் பெத்த பிள்ளைகளுக்கே சோறு போட
அட ஏன் சூத்தால் நடந்து வருதுங்க நடுக்கு?
ஏன்பா பெத்த ஆத்தா சோறு
அது வந்து போதாத குறமா நம்மளுடைய வறுமை.
கவர்மெண்ட்ல யார் யார் எவனுக்கு ஓட்டு போட்டா
வறுமை உங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஓய்வூதியம் வந்ததுன்னா, ஒரு பென்ஷன் வந்ததுன்னா நீங்க ஏன் வர்றீங்க? இந்த வயக்காட்டுல உட்காந்து ஏன் சாப்பிடுறீங்க?
எந்த எவன் திருட்டு பையன் வந்து நம்மளுக்கு சோறு போட்டு போறான்? எவனும் கிடையாது. உழைச்சா தான் சாப்பாடு, உழைச்சா தான் சாப்பாடு.
அந்த மாதிரி யாரு கூட கூடாம தனியா நிக்கிறோம் நாங்க.
நீ தனியா நின்று முடியாது, திருமாவளவன் நின்று ஜெயிச்சிடலாம்.
ஓட்டு வாங்கும் போது
நான் பாருங்க
150 நாள் வேலை கொடுக்குறேன், 400 ரூபாய் கூலி போறேன்னா இன்னும் வருஷம் நாள் வேலைக்கு போல.
சாப்பிட்றோம் சாப்பிட்றோம்.
எல்லாருக்கும் நான் சூட்கேஸ் கொடுத்தா வாங்கி வீட்டை வச்சுட்டு அவன் பாட்டு வேலைக்கு பார்த்துட்டு தான் இருப்பான்.
அம்மா ஊருக்காது சின்ன கூடமா இந்த வா போதும்.
உழைக்கிறேன் உழைச்சுன்னு தான் ஏன்னா எவனும் சோறு பெத்த தாய் தகப்பன் எவனும் சோறு போட மாட்டாங்க. 60 வயசு ஆயிடுச்சு எனக்கு, 71 வயசு போட சொல்ல, 71 வயசு ஆகி போச்சு எனக்கு.
அண்ணா இங்க பாருண்ணா,
யார் போடுறா சோறு?
அண்ணா
யார் போடுறா சோறு? எந்த எவனும் போட மாட்டாங்க.
இங்க பாருண்ணா, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் நான் சொல்றது கேளுண்ணா. உழைக்காம யாருமே வந்து சாப்பிட முடியாது. நம்ம உழைக்கிற காசு நம்ம பாக்கெட்ல இருந்தா போதும். எப்படின்னு கேளு. இப்போ உன் பிள்ளைங்களை படிக்க வச்சீங்களா?
படிக்க வச்சோம்.
எது வரைக்கும் படிக்க வச்சீங்க?
ஏதோ முடிஞ்ச வரையும் 12வது படிக்க வச்சேன் நான். என்ன என் இப்போ ரெண்டு புள்ள ஒரு பொண்ணு.
காலேஜுக்கு ஏன் விட முடியல?
காலேஜ் படிக்க வச்சேன். காலேஜ் படிச்சுட்டு அவன் போய் வேலைக்கு போறான்.
சரி, காலேஜுக்கு எவ்வளவு காசு கட்டுனீங்க?
அப்பெல்லாம் கம்மி தான். எனக்கு 71 வயசு வச்சேன்னா என் பிள்ளைங்களுக்கு என்ன அது இருக்கும் இப்போ? அவன் புள்ள அவன் பேரனுக்கு, என் பேரனுக்கு 22 வயசு ஆகி போச்சு.
அவன் பேரனுக்கு எவ்வளவு பீஸ் கட்டுறாங்க? பேரனுக்கு எவ்வளவு பீஸ் கட்டுறாங்க?
அது வந்து 40,000 40,000 50,000 கான்வென்ட்ல கட்டிக்கணும்னு கூத்துவரத்துல. அப்புறம் கீரைப்பாத்துல ஒரு ஸ்கூல், பெல்சி ஸ்கூலோ பெல்சி ஸ்கூல்ல 4 படிக்க வச்சேன், 4 பேரனியா பேத்தியா.
இதில்
இன்னைக்கு அவன் காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போறான்.
அதுதான் நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க வேலை செய்யற காசுல எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு பீஸ் கட்டணும், அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு எதுக்கு பீஸ் கட்டணும்?
என்ன பண்ணா
இதை தர வேண்டியது அரசாங்கம்.
எது
நல்ல கல்வி. அமைச்சர் வீட்டு, முதலமைச்சர் வீட்டுக்கு பிள்ளை எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறானோ, உங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கணும். இதுதான் ஒரு அரசாங்கம் கொடுக்க வேண்டிய வேலை.
இது எவங்க கடை பிடிச்சி கரை ஏத்தி விட்டுருவான்னு நீ சொல்ற?
நாங்க கரையத்துவோம். நீ
போகவே மாட்டேன்னு சொன்னான் ஒருத்தன். இன்னைக்கு அன்புமணி ராமதாஸ் அவனுக்கு எத்தனை சீஃப் கேஸ் கொடுத்தானே தெரியல. Modi போயிட்டான் உள்ள.
இப்ப என்ன சொன்னேன்? ஓ இப்போ என்ன சொன்ன? ஏடி எங்கமில்ல எடப்பாடி என்ன சொன்னான்? என்னப்பா சொன்னான்? அவன் வரவே அந்த அம்மா இருந்தாங்க புண்ணியவதி. கலைஞர் சொன்னாரு நான் அதில் போக மாட்டேன்னு. அந்த அம்மா இருந்தாங்க, இருக்கிற வரைக்கும் விட்டாங்களா போனாங்களா? அந்த அவங்க இந்த திருட்டு பசங்க வந்தானுங்க போக மாட்டேன்னா. இப்ப எத்தனை எத்தனை கோடியா தெரியல, எத்தனை கோடியா தெரியல போட்டானா.
அம்மா அந்த போனாங்க, எல்லாம் விலையும் ஏறிடுது.
அதே மாதிரி ஒவ்வொரு திருட்டு பையனா போய்கிட்டு தான் இருப்பான்.
சரி, போனவன் திருட்டு பையன், போகாதவன் என்ன செய்வீங்க?
நாங்க ஏன் போறோம்?
நாங்க இது வரைக்கும் போகவே இல்லை.
எங்களுக்கு உழைப்பு இருக்குது, நாங்க உழைச்சி சாப்பிடுவோம்.
நாங்க இது வரைக்கும் போகவே இல்லை.
அதெல்லாம் நீ சொல்றிய.
இப்போ கூட அந்த பிராந்தி கடை இல்லைன்னு வச்சுக்கா, ஊர் சீர்பாட எங்களுக்கும் சோறு போடுவான் பெத்த பிள்ளை.
அந்த பிராந்தி கடைக்கு இந்த மாதிரி ஒரு 600 ரூபா கொண்டு கொடுத்துன்னு வந்துருவாங்க.
எனக்கு
வீட்டுல ஒரு 300 ரூபா கொண்டு வீட்டுல வேலை செய்யற காசை வந்து பிராந்தி கடைக்கு ஒவ்வொரு ஆம்பளையும் கொடுத்துட்டு வந்துட்டு
கொடுக்க மாட்டான், சுத்தமா குடிச்சிட்டு வரான்.
குடிச்சிட்டு வர அந்த பிராந்தி கடையை நாங்க மூடிடுவோம்னு சொல்லுவோம். வந்த உடனே முதல் கையெழுத்து பிராந்தி கடை மூடுறது.
எல்லாம் அப்படிதான் சொல்றான். அப்புறம் அங்க தாங்குது.
சொல்லு, அவன் சொல்லிட்டு மூட மாட்டான்.
நாங்க இன்னி வரையிலும் எந்த கட்சி கூட கூட்டம் அந்த மாதிரிலாம் தப்பு நடக்குதுன்னா நாங்க வந்திருக்கோம். அதெல்லாம் மாத்தணுன்றதுக்காக தான் நாங்க வந்திருக்கோம். இந்த சின்னத்தை எடுத்துன்னு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா, அவன் சொல்லிட்டு மூட மாட்டான். ஏன்னா எம்பி எம்எல்ஏ சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான், சாராய ஆளை அவன் தான் வச்சிருக்கான். நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறீங்கல்ல எம்பி எம்எல்ஏ திமுக அதிமுக ரெட்டை எல்லாம் சூரியனுக்கு, அவனுக்கு எல்லாம் சாராய ஃபேக்டரி இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
அவன் தான் உற்பத்தியே பண்றான். அவன் எப்படி மூடுவான்?
எடப்பாடி ஸ்டாலினுக்கு அந்த சாராய ஃபேக்டரியில இருந்தா கமிஷன் போகுது. அவன் எப்படி மூடுவான்? பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்குவான், 1 லட்சம் கோடி வருமானத்தை எடுப்பான். அவனுக்கு நீங்க அந்த மாத்தி மாத்தி ஓட்டு போட்டீங்கன்னா சீமான் போடுங்க, நாம் தமிழர் விவசாய சின்னத்துக்கு போடுங்க. வந்த ஆட்சிக்கு வந்து நீங்க ஓட்டு போட்டு வீட்டுக்கு வாங்க. ஆட்சிக்கு வந்த முதல் நாளே டாஸ்மாக் எல்லாம் பூட்டி டாஸ்மாக் எல்லாம் எங்க கிடக்குன்னு பாருங்க. உங்க வீட்டு ஆம்பளை வீட்டுல வந்து ஒழுங்கா படுப்பான். 4 பனை மரம் இருந்தா போல ஒரு குடும்பம் வாழ்ந்துறான். பதநீர் இறக்க விடுறானா? பனை இற விடுறானா யாரையாவது? இது விஷமா? எப்படி இருந்தது எல்லாம்?
எல்லாம் அப்படிதான் சொல்றான். அந்த
உங்களுக்கு வந்து வெறும் 1000 ரூபாய் தந்துட்டு வீட்டு ஆம்லேட் வந்து 6000 ரூபாய் பிடுங்குறானே, அது உங்களுக்கு தெரியுதா?
ஏன் தெரியும், எல்லாம் தெரியும் எங்களுக்கு.
அப்புறம் ஏன் திரும்ப அவனுங்களுக்கே ஓட்டு போடுறீங்க?
என்ன பண்றது, போடுறோங்க.
மாத்தி போடுங்க. உங்களுக்கு அது சரி.
தெரியும்.
உங்க வீட்டுக்காரங்க தான் குடிச்சு சீரழிஞ்சு போயிட்டாங்க. உங்க பிள்ளைங்க அவனுங்களை காப்பாத்தணும், பேர பிள்ளைங்களை காப்பாத்தணும்னா இந்த சின்னத்துக்கு தயவு செய்து ஒரு ஓட்டை போடுங்க. உங்க பேர பிள்ளை குடிகாரனா போக கூடாது, உங்க பிள்ளைங்க குடிகாரனா போக கூடாதுன்னா இந்த சின்னத்துக்கு ஒரு வாக்கை செலுத்துங்க. இந்த பிராந்தி கடையை மூடணும்னாலாவது ஒரு ஓட்டை போட்டு விடுங்க.
ரெண்டுத்தையும் மறந்துட்டு இதுல மாறினா மட்டும் நாங்க எதிர்கால பிள்ளைங்க நல்லா இருக்கும்.
40 வயசு 30 வயசுல தாலி அறுத்துட்டு விதவையங்களா பிள்ளைங்க நிக்குது. எந்த கொடுமை எந்த நாட்டுல நடக்குது இது? அவனுங்களுக்கு தெரியுதா? அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா வாங்கிட்டு நல்லா சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கான், சாராய கடையை திறந்து வச்சுக்கிட்டு திருட்டு பசங்க.
அத சொல்றிய, அது சொல்றிய, அது உண்மைதான்.
நம்ம வீட்டு பிள்ளைங்க தாலி அறுக்கணும்.
3 பேர் இருக்கிறான், போய் சம்பாரிச்சு சாப்பிட்டு
நீங்க நினைச்சாலும் ஒயின் ஷாப்பை மூடலாம், நீங்க போறோம்னா மூடலாம்.
எங்க
இதுல வந்து எங்களுக்கு ஒரு ரூபாய் பணம் கிடையாது.
நீ விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுமா? நான் எங்க கவர்மெண்ட் வீட்டுக்கு போகுது? கவர்மெண்ட்டுக்கு ஒரு ரூபா தான் போவோம். ஸ்டாலின் வீட்டுக்கும் எடப்பாடி வீட்டுக்கும் வருஷத்துக்கு 1 லட்சம் கோடி போகுது. நீ ஓட்டு போட்டால எம்பி எம்எல்ஏ இவன் தான் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கான். ஜெகத் ரட்சகன் இருக்கு, டிஆர் பாலுக்கு இருக்கு, கனிமொழிக்கு இருக்கு, எடப்பாடியுடைய பினாமிக்கு இருக்கு, சசிகலாவுக்கு இருக்கு. எல்லாரும் சாராய ஃபேக்டரி வச்சிருக்கானுங்க. எப்படி உங்களுக்கு நல்லது பண்ணுவான்? 30-40 வயசுல பிள்ளைங்க தாலி அறுத்துட்டு இருக்குது தெரு தெருவா. தயவு செய்து அதை மாத்துறதுக்காக இந்த விவசாய சின்னத்துக்கு போடுங்க. வீட்டுக்காரங்க குடிச்சு சீரழிஞ்சு போயிட்டாங்க, பிள்ளைங்க கட்டலாமா? அந்த கொடுமை தாங்காம இப்ப கஞ்சா அப்படின்னு எல்லாம் இறக்கி விட்டுட்டு இருக்கான். இங்க எவனுமே சிந்திக்க கூடாது. சின்ன சின்ன பசங்க அதை அடிச்சுட்டு திரிகிறானுங்க. கஞ்சா
படிக்கிற பசங்களே
இதையெல்லாம் யாரு கேக்குறது? போலீஸ் ஸ்டேஷன் போனா அவனுக்கு காசை வாங்கிட்டு அவனை விட்டுருவான். அரசாங்கம் நல்ல அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தா நமக்கு இந்த வேலையே கிடையாது. நல்ல அரசாங்கத்தை தேர்ந்தெடுங்க. ஆமா, நாங்க வந்து யார்கிட்டயும் கை நீட்டி காசு வாங்காம தெரு தெருவா உங்கள்கிட்ட வாக்க வாங்கி அரசு அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கிறோம். ஓட்டு அன்னைக்கு 500 ரூபா 1000 ரூபா தந்து உங்க ஓட்டை திருட வரல, உங்க வீட்டு பிள்ளைய கேக்குறோம். நீங்க நல்லது நினைச்சு போட்டா போடுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கணும்னா. இல்லைன்னா விடுங்க. நாங்க உங்களை மாதிரி கத்திட்டு நாங்களே வயசாகி போறோம், அவ்வளவுதான்.
விவசாயி போடுறோம், விவசாயி போடுறோம்.
போடுங்க எல்லாரும். அந்த நம்பிக்கையில தான் வந்து உரிமையா கேக்குறோம். நாங்க உங்கள இருந்து வந்தா உங்க வீட்டு பிள்ளைகள் தான், அப்பா அம்மா எல்லாம் விவசாயி தான். நாங்க
நல்லா செய்தா போதும், மக்களை காப்பாத்தினா போதும்.
யாரு? தலைவர்? எந்த தலைவர்? உங்க எந்த கட்சி சார்ந்தவர்?
ஆமா, சூரியன்.
நாங்க போய் கலெக்டர் ஆபீஸ்ல இப்ப எந்த வேலையும் பார்க்க போறதில்ல. உங்கள்ட்ட
பொம்பளை ஓட்டு எல்லாம் அடிச்சு ஆம்பளை பையங்களை அடிச்சு தேத்தனா கூட சேர்த்தான்.
டாஸ்மார்க் எடுக்க முடியும், எல்லாத்தையும் எடுக்க முடியும்.
சாவு போய் சாவு, சோறு இல்ல சாவு.
இந்த பக்கம் குடிக்க வச்சுட்டு இந்த பக்கம் 1000 ரூபாய் கொடுக்குறேன்றாரு.
குடிக்க வச்சாலும் சொல்றான்,
அதை நம்பி எல்லாம் திருப்பி திருப்பி அவங்களுக்கே ஓட்ட போட்டு
கேக்குறான். உங்களுக்கு 1000 ரூபாய் மாசம் கொடுக்குறாங்க சொல்லி சந்தோஷமா நீங்க வாங்கிக்கிறீங்க.
அது கூட எங்க எல்லாருக்கும் வருது 1000 ரூபாய் எங்க வருது?
விலைவாசி மின்சாரமா இந்த வாட்டி 3 வருஷத்துல 4 முறை மின்சாரம் ஏறி இருக்கு, கட்டணம் இருக்குது. சரியா? இதெல்லாம் யாரு கேட்கறது சொல்லுங்களா? சோப்பு இன்னைக்கு 10 ரூபா வித்திருந்தா சோப்பு 25 ரூபா வரைக்கும் போயிடுச்சு. விலைவாசி உயர்த்துக்கு என்ன காரணம்? உங்களுக்கு இலவசத்தை கொடுத்து இந்த மாதிரி அத்தியாவசிய பொருட்கள் விலையெல்லாம்
போட மாட்டோம்.
கரண்ட் பில்லு பாருங்க. ஏன் இந்த மூணு வருஷத்துல 450 ரூபா கொடுத்திருந்த கரண்ட் பில்லு
எடுக்கிறாங்களே, என்ன அவங்க எடுக்கிறதுல தப்பு இல்ல.
மாத்தி போடணுமா? மாத்தி போடுங்க. விவசாய
யாரையும் நம்பி நிக்கல. உதயசூரியன் கூட ஒன்னா சேர்ந்துருவோம், ரெட்டால கூட ஒன்னா சேர்ந்துருவோம், பிஜேபி கூட அப்படிலாம் தனியா நின்று தான் போராடிட்டு இருக்கிறோம்.
அம்மா, உங்களுக்கு 1 ரூபாய் பணம் கொடுக்குறான்னா நம்மளுடைய வரி பணத்தை சரியா? அரசாங்க பணத்தை தான் எடுத்து கொடுங்க. அரசாங்க பணம் எப்படி வருது? வரி பணத்தை தான் வருது சரிங்களா? இலவசமா 500 ரூபாய் கொடுக்குறான், இலவசமா பேருந்துல போறான்றதுலாம் சும்மா. இதெல்லாம் நம்மளுடைய வரி
போய் தான் அவன் பணம் கொடுக்குறான்.
இதை உணருங்க, எல்லாமே உணருங்க.
அது தெரிய மாட்டேங்குது.
வாங்குறீங்களா? அந்த அரிசி 20 கிலோ போடுறாங்கன்னு வச்சுக்க, 20 கிலோ நல்லா இருக்குது அந்த அரிசி.
20 கிலோ போடல, அது 10 கிலோ
1000 ரூபாய் கொடுத்து அரிசி நல்லா அரிசி கொடுக்கலாம்ல.
சரி, இது வரைக்கும் யாராவது ஒரு நாளாவது அந்த கடையில போய் கேட்டீங்களா எங்களுக்கு ஏன் 5 கிலோ போறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டோம்? இல்ல, நீங்க ஓட்டு போட்டு ஆட்சி வந்தா யாருன்னா வந்து
இந்த ஓட்டு ஜெயிச்சு வந்தோம், இந்த ரோடு பாத்துருப்பாங்களா?
யாருமே வந்து
யாரும் வந்து பாத்துருப்பாங்களா? ரோடு ஏன் போடல?
சொல்லி நீங்க
20 கிலோ போடல, 10 கிலோ போடல, 12 கிலோ போடல.
வேலையை பார்த்துன்னு போன்றான்.
அதுதான்மா. அம்மா, இங்க பாரும்மா, நம்ம ஓட்டுக்கு 100 ரூபாய் எப்போ வாங்குறோமோ அப்பவே நம்ம அவங்கள அடமானம் வைக்கிறோம்.
ஏமாளித்தனம். மாட்டீங்களா?
நான் ஓட்டுக்கு பணம் வாங்க மாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லுங்க சரிங்களா? அப்பதான் நம்ம உரிமையா போய் கேட்க முடியும் சரியா? சரிம்மா, நாம் தமிழர் கட்சி பிள்ளைங்க இருக்க மாட்டாங்க.
இன்னைக்கு இப்ப உங்க ஊர் தலைவரை கூட காசு கொடுத்து கூட உங்ககிட்ட வாங்கி ஓட்டு வாங்கியிருக்கலாம். அது உண்மையாவும் இருக்கலாம், இல்ல பொய்யா கூட இருக்கலாம். எனக்கு தெரியாது, அது உங்களுக்கு தான் தெரியும்.
நாங்களா வாங்கல, நாங்களே வாங்கல.
யாருக்கு கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது.
ஆனா ஓட்டை வந்து மாத்தி போடுங்க.
நீ யாரு காசு கொடுத்தாலும் வாங்கிக்கோங்க.
இங்க பாரும்மா, எல்லா தலைவரும்
தலைவர்லாம் எல்லாருமே ஓட்டுக்கு காசு தருவாங்க,
200 ரூபாய்
எல்லாமே தருவாங்க, எனக்கு தெரியும்.
எல்லா தலைவரும் கொடுக்குறாங்க.
தலைவருக்கு வந்து நிக்கும் போது காசு கொடுக்காம யாரும் ஓட்டம் போட மாட்டாங்கன்றதும் தெரியும்.
பேசுறாங்க தலைவர். ஜீவா ஒரு ஆளுக்கு
உங்க ஊர் தலைவர் பரசுராமன் தானே?
ஆமா ஆமா.
நம்மளுடைய பிள்ளைங்க எதிர்காலம் நல்லா
அதே பரசுராமனால இப்ப சொந்த நான் ஒண்ணே ஒண்ணு கேக்குறேன் பாருங்க, என்ன பாருங்க, ஒண்ணே ஒண்ணு. இங்க ஃபுட்பால் ஸ்டேடியம் இருக்குது இல்ல பாட்டிமா, இங்க ஒரு இப்ப விளையாட்டு மைதானம் அமைச்சிருக்காங்கல்ல, அதுல உங்க ஊர்ல இருக்கிற உங்க பிள்ளைங்களுக்கு யாராவது ஒருத்தருக்கு வேலை வாங்கி தர முடியுதா? ஆனா அவர் நினைச்சா வாங்கி தரலாம். ஏன்னா சொந்த ஊர்ல வாங்கி கொடுத்துருக்காரு. அதுதான் கேக்குறேன்.
ஆதார் கார்டு கொடுத்துட்டு போட்டு நின்னுட்டு
அது யோசிக்க மாட்டீங்க யாருமே.
கொல்ல
அது நிக்கிறது எல்லாம் அங்க இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா பாதி பேர் அதுல போய் வேலை பாக்குறவங்க வந்து எங்க எனக்கு தெரியும் யாரோ வேலை செய்யறாங்கன்றது.
மோசம் பண்றான் பெரிய பஸ்.
அது அவங்க அந்த இடத்துல அத்தனை பேர்னா வேலைக்கு போவாங்க, நாங்களாம் போறது கிடையாது.
அதுதான், அதனாலதான் சொல்றேன். அது வந்து அப்படிலாம் ஏமாத்துறாங்க, உங்களுக்கு தெரிய மாட்டேது. அது
கலைஞருக்கு இது கட்டுறாங்க, மணிமண்டபம் கட்டுறாங்க.
மணிமண்டபம் சத்திரம்
இதோ கட்டுனுக்குறாங்க சாமியார் தோட்டாண்டா.
கட்டுறாங்க.
அதெல்லாம் யாரு காசு?
யார் காசு? நம்ம
உங்க காசு தான். எல்லாம் உழைச்சு போறீங்களே.
ஏன் தெரியாதா? நாங்க என்ன பண்ண முடியும்?
தெரியுது இல்ல? நீங்க தெரிஞ்சா
என்ன பண்ணுங்க? ஓட்டு உன் கையில இருக்கு, என்ன பண்ண முடியும்? ஓட்டை மாத்தி போடுங்க.
போச்சா? இத்தாடா அவரு இப்படி போதான்.
என்ன பண்ண முடியும் கேட்டீங்க?
விவசாயி போட்டு பாக்குறோமா? நாங்க விவசாயி போடுறோம்.
இடத்துல இப்படி கொண்டாந்து காஞ்சி பட்டணம் என்னதான் பிரச்சனை?
நல்லது செய்வாங்கன்னா தப்பே இல்லை, நிக்க வைக்கலாம்.
அந்த மாதிரி பேசுறவங்க தான் வேற யாரும் பேசாம ஒதுங்கி ஒதுங்குறதால எல்லாரும்
நல்லது செய்வாங்கன்னா நிக்க வைக்கலாம்.
அது இல்லாம இப்போ ஒருத்தர் யாரெல்லாம் இந்த தமிழுக்காக தமிழ் மண்ணுக்கும் பேசி வரானோ அவனை வந்து இது பண்ணணுன்ட்டு நேரா சினிமாவில இருந்து முதலமைச்சரை கொண்டு வருவாங்க.
அதெல்லாம் வந்து தப்பே கிடையாது.
அவர் 20 வருஷம் இது பண்ணிட்டு வருவாரு, அவர் முதலமைச்சர். நம்மளும் சினிமாவிலே பார்த்து ஏமாந்து ஏமாந்து 70 வருஷம் நாசமா போயிட்டோம்.
வண்டி எடுங்க, வண்டி
நேரா நம்மளை பாதுகாக்க. அவருக்கு இங்க விவசாயம் தெரியாது, மக்களோட குறை தெரியாது.
இந்த நாத்தண்ணிக்கெல்லாம் நாங்க வலிக்கிறோம். விவசாயி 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 ஐயப்பன்.
முதல் கையெழுத்து நீங்க போடுங்க. மது கடைகளை மூட. படிக்கட்டா எல்லாருக்கும்?
படிச்சு காட்டு.
எல்லாருக்கும் படிக்கிறோம் பாருங்க.
போடுங்க போடுங்க.
மது கடைகளை ஆமா ஆமா, ஏழுமலை ஏழுமலை ஒரே நிமிஷம் பாருங்க. இப்போ உங்க சார்பா வந்து நீங்க தரக்கூடிய மனு, விவசாய பெருங்குடி மக்கள், கடம்பாடி கிராமம், திருக்கழுக்குன்றம், செங்கல்பட்டு மாவட்டம், பெறுநர் நாம் தமிழர் கட்சி, திருப்பூர் சட்டமன்ற தொகுதி. மதுக்கடைகளை மூடக்கோரி விண்ணப்பம். ஐயா, மதுவால் பல குடும்பங்கள் சீரழிந்து வருவதால் மதுக்கடைகளை மூடி பெண்களின் வாழ்க்கையை பாதுகாத்து குழந்தைகளின் எதிர்காலத்தை காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். பேருந்து வசதியும் சரியாக இல்லாததால் அதையும் சரி செய்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ரெண்டையும் நாங்கள் கலெக்டர் வரைக்கும் கொண்டு போறோம், சிஎம் செல் வரைக்கும் மனுவா கொண்டு போறோம். நீங்க இது பண்ணுங்க, இதை நம்ம பெரும் நடவடிக்கை எடுப்போம். ஓட்டு போடுங்க. மது கடைகளை ஒரே நாள் பூட்டி அதெல்லாம் எங்க இருந்த இடமே தெரியாது.
எல்லாம் வாங்க, நம்மளே இப்போ உடச்சு மதுக்கடையை மூடுவோம்.
ஆட்சியே மாறிச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க கடைக்கு அலோடு.
கையெழுத்து போட தெரிஞ்சவங்க போடுங்கம்மா. கொஞ்சம் பேர் பேர் எழுதுங்க. கையெழுத்துங்கிறது என்ன? பேர் தான். ஒண்ணு இல்ல, ஒரு மாற்றம் தான் உருவாகிறது. உங்க பிள்ளைக்காக, உங்க பேர பிள்ளைக்காக பண்றீங்க, ஒரு கையெழுத்து போடுறீங்க.
கீழே போடுங்க, இப்படி
இதுல கீழே போடுங்க, திருப்பி மேல இங்க கூட போடுங்க.
போடுமா.
எல்லாரும் எல்லாம் வீட்டுல குடிகாரம் இல்லாத வீடு எங்க இருக்குது?
வயசு ஆன பசங்க எல்லாமே குடிக்க ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் ஒண்ணு இல்லைன்னா நம்ம மாத்தணுமா?
அம்மா துண்டு சின்ன வயசு அம்மா துண்டு 10 வயசு பசங்க கூட குடிக்குது இப்போ. யாரால வீட்டுல இருக்கிற அப்பா பார்த்துதான் அதுவும் கெட்டு போகுது. நம்ம அப்பா அம்மா சரியா இருந்தா ஏன் அப்படி?
நியாயமா சொல்றாரு அவரு.
உண்மை அதுதான்.
அப்பன் குடிக்கிறான், புள்ள குடிக்குது.
அப்பா குடிக்கிறத பார்த்துதான் பையனா சரி நம்ம
இங்க போடுங்க, எதுல கூட போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க.
அவங்க போட்டுட்டு மீதி அங்க திருப்பி எல்லாரும் போடுங்க அந்தந்த பக்கத்துல.
மணி அந்த பூத்துல போட்டு
நாங்க மாநிலம்.
நான் தெற்கு மாவட்ட செயலர் நாம் தமிழர் கட்சி. அதே மாதிரி இங்க ராஜா இருக்கிறாரு. நீங்க எதனா ஒன்னா கிட்ட சொல்லுங்க, என்கிட்ட எடுத்துன்னு வருவாரு. இந்த பந்தல் கடை வச்சு ஆறுமுகம் அவங்க பையன், அவர்கிட்ட சொல்லுங்க.
நின்னு கேட்டான் அந்த ஓட்டு அந்த ஆதார் போட்டு.
யாருமே போடல, தெரியும் எனக்கும். உங்க ஊர்ல இருந்து ஓட்டே வேலை.
உங்க ஊர்ல 75 ஓட்டு.
அதான் அவ்வளவுதான்.
நாங்களா போட்டோம்.
யாரும் நம்பி போடல, பணம் கொடுத்தா போட்டுருப்பாங்க ஓட்டு.
ஐயா பணம் தேவையில்ல, நம்பிக்கை தான். அப்பதான் சொல்லுங்க போட்டோம் போட்டோம்.
இல்ல இல்ல, நல்ல வாக்கு வந்தது.
நாங்க போட்டுப்பா.
இப்ப எல்லாருடைய வாக்கு ஓட்டும் வேணும். அப்பதான் அதிகாரத்துல போய் நீங்க நம்ம நினைக்கிறத செய்ய முடியும்.
எல்லா
விவசாய நிலத்தையும் ரியல் எஸ்டேட்டுக்காரன் வாங்கி போட்டுட்டு போறான். இந்த சோத்துக்கு என்னதான் பண்ணுவானுங்க, அரிசிக்கு என்னதான் பண்ணுவாங்க? விவசாய நிலம் இல்லாம இத்தனை கோடி மக்களுக்கு எங்க இருந்து கிடைக்கும்? வெளிநாட்டுல இருந்து வாங்கி சாப்பிடுறீங்களா? ஆந்திராவில இருந்து வாங்கி சாப்பிடுறீங்களா?
வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு நாள் வாங்கி சாப்பிட முடியும்?
அவனுக்கு இல்லைன்னா என்ன பண்ணுவான்? அங்க இதே மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து அவனுக்கு அரிசி இல்லைன்னா யாரு அரிசி தருவாங்க?
புடிங்கண்ணா புடிங்கண்ணா புடிங்கண்ணா. என்ன படிமா, இனிமே நீங்க வந்து ராஜா நின்று போடுங்க ஓட்டலாம்.
முதல்ல வந்து மனிதர்களை சோம்பேறியாக்கி நோயாளியாக்குற இந்த மதுவை
உள்ள மாதிரி இருக்குன்னு சொல்ல என் அக்கா பையன்
எதுக்குன்னு சொல்லுங்க. ஊழல் ஒரு ஆஸ்பத்திரிக்கு சாவ உயிர் குத்தியும் கொலையுறமா ஆஸ்பத்திரியில போயிருந்தா அங்க ஊழல். ஒரு செத்த இறந்த ஒரு இறப்பு சான்றிதழ் வாங்க போனா ஊழல், பிறப்பு சான்றிதழ் வாங்க போனா ஊழல், ஒரு பட்டா மாத்த போனா ஊழல்.
நீ நம்ம நீ நாளைக்கு என்ன பண்ணா சர்டிபிகேட் இறப்பு சர்டிபிகேட் வாங்கினா 1000 ரூபாய் கேக்குறாங்க.
இவனை யாராவது நிர்வகிக்கக்கூடிய அரசியல்வாதிகள் சரியா இருந்தா இது பண்ணுவான். அவன் தான் சொல்றானே, ஈபினா இவ்வளவு வசூலிச்சு கொடுத்துரு, தாலுகா ஆபீஸ்னா மாசம் தோறும் இவ்வளவு கப்பம் கட்டிரு. அப்ப அவன் என்ன பண்ணுவான், 100 ரூபா வாங்கி அவனுக்கு 50 ரூபா கொடுப்பான். எம்எல்ஏ எம்பி அமைச்சருக்கு 50 ரூபா கொடுப்பான்.
அடுத்த வருஷம் சட்டமன்ற எலெக்ஷன் போடுங்க.
50 ரூபா வச்சுப்பான். பாதிக்கப்பட போறது
நல்லா பெற்ற கிராமம் மாற்றத்துக்கு நீங்க தான் வரணும், சரியா? நீங்க என்னன்னா நான் ஒரு ஆள் ஓட்டு போட்டு இது மாறிட போதும் நினைக்காதீங்க. நீங்க நினைச்சீங்கன்னா மாத்திடலாம், சரியா? இந்த ரோடை கூட தரமான ரோடை பண்ண நாங்களாம் வரோம், சரியா? நின்று போராடுவோம், அந்த ரோடை மாத்துவோம், கேட்போம். ராஜாவன் சொல்லி இந்த ரோடுக்கு மனு எழுதி கொடுத்து ரோட்ல உட்காடுறோம்.
பஸ்ஸுக்காக போராடுவோம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வாட்டி தான் போட்டாங்க. நான் கரும்பாடி தானே, ஒரே ஒரு வாட்டி போட்டான், அதுவும் போயிடுச்சு.
நீங்க துணிஞ்சு வாங்க.
கடமைக்கு போட்டாங்க. அப்பெல்லாம் எலெக்ஷன் டைம்
உடைச்சு தூக்குவோம் சரியா? நீங்க ஒரு 10 பேர் 100 பேர் டாஸ்மார்க் எங்க இருந்தா நம்ம சுத்தி நம்ம கிராமத்தை சுத்தி டாஸ்மார்க்கா இருக்க கூடாது.
எலெக்ஷன் டைம், மன்ற தேர்தல் எனக்கு நல்லா தெரியும்.
யாரு கூடயும் கூட்டணி கிடையாது. 2 சீட்டுக்காகவும் 3 சீட்டுக்காகவும் பெட்டியை வாங்கி வச்சுட்டு 5 வருஷம் நல்ல தரமான வாழ்க்கை பண்ண வீட்டுல இருந்து வாழ்ற வாழ்க்கை வாழ்ற அரசியல்வாதிகள் களத்துல நிற்போம். 5 வருஷமா போராடிட்டே இருக்கோம் மக்களுக்காக. அது சென்னையா இருந்தாலும் சரி, கிராமங்களா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டை நோக்கி வர எல்லா நாசகார திட்டங்களையும் எதிர்த்து போராடிட்டு இருக்கோம் நாம் தமிழர் கட்சி. நாங்க சொல்றோம், நீங்க படிச்சவங்க பெரியவங்க, நீங்க சொன்னா எடுப்படா. நீங்க ஒரு 10 பேர்ட்ட சொல்லுங்க. சரி,
வாழ்த்துக்கள். நல்லது.
பாத்துருக்கேன் நான் உங்களுக்கு கட்சியில இந்த உத்திரிங்க.
இப்போ கூட வந்து நாங்க மரக்கன்றுகள் தான் வீடு தோறும் கொடுக்குறோம். ஓட்டு போடுறாங்களே இல்லை, ஒரு மரக்கன்றையாவது நட்டு வளர்த்துறதுக்கு. நான் போனதுக்கு அந்த வீட்டை போய் பார்த்ததுக்கு ஒரு பிரயோஜனம், ஒரு மரமாவது நட்டு வளரட்டுங்கிறதுக்காக தான். சரி.
கலப்பை தூக்கி வச்சுக்கிறார் பாரு விவசாயி. அதான் மோய் கலப்பை.
யாராவது ஒரு ஆள்
நல்ல நாள் இருந்தாலும் வந்து போடுங்க. கண்டிப்பா
மனு போடுங்க. இது நேரம்
கூப்பிடுங்க. நான் கொஞ்சம்
யாரா இருந்தாலும் போடுங்க. அதெல்லாம் இதுக்கெல்லாம் இதை பார்க்கறது தப்பு.
அது இருக்கிறாங்க பேர் பெரியவங்க.
ஏம்மா யாராவது ஒருத்தர் மனு போடுங்கம்மா. நாம் தமிழர் கட்சிங்கம்மா. இல்ல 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 2 3 4 5 பேர் கூட ஒன்னா சேர்ந்து கூட போடுங்க. யாரா வாங்க மாமா, எழுந்துவோமா. உன் பிள்ளை நல்லா இருக்குன்னா எழுந்துவோமா. நீ படுற மாதிரி உன் பிள்ளையும் கஷ்டப்படக்கூடாது.
எலும்பி நின்னு போடுங்க.
எழுந்து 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 மனு போடுங்க. வா, மடிச்சு போடுங்க. வாங்கம்மா, இப்படி வந்து இல்லைங்கம்மா. யாரும் என்னம்மா
சரியாயிடும், பிரச்சனை தீர்த்துருவாங்க.
26ல நீங்க விவசாயிக்கு ஓட்டு போடுங்க. அடுத்த வர எம்எல்ஏ தேர்தல்ல கடை ஒரு கடை இருக்காது தமிழ்நாட்டுல.
வா, இங்க பாரு, இதே மாதிரி இல்ல, நாங்க வருவோம் கண்டிப்பா. ஆட்சி மாறியே ஆவோம், கவலையப்படாதீங்க. நாங்க வந்து கேட்போம்மா. ஏம்மா இங்க பாரும்மா, அந்த இலவசத்தை ஒழிச்சிருவோம்மா. நமக்கு தேவையானது கல்வியும் மருத்துவம் தான்.
உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே அது.
நல்லது.
நீங்க கேக்குறீங்க.